டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் அவர்களுடைய கொட்டேஷனை கவர்னர் தீர்ப்பிலேயே ஜஸ்டிஸ் JB Pardiwala code பண்ணியிருந்தாரு. அரசமைப்பு சட்டம் எவ்வளவு சிறந்ததாக இருந்தாலும் அதை அமல்படுத்துகிறவர்கள் எப்படி இருக்கிறார்கள் என்பதை பொறுத்துதான் ஒரு அரசமைப்பு சட்டத்தினுடைய நோக்கம் அப்படிங்கிறது நிறைவேறும் அப்படிங்கிற அந்த கோட் ஒண்ணு கோட் பண்ணியிருந்தாங்க இல்லையா? இப்ப அந்த மாதிரி இந்தியன் கான்ஸ்டிடியூஷன் நிறைய கிரே ஏரியாஸ கொடுத்திருக்கு. இந்த கிரே ஏரியாஸ எக்ஸிக்யூட் பண்ணக்கூடிய இடத்தில் இருக்கக்கூடிய பாஜக அவர்களுக்கென்று இருக்கக்கூடிய இதை இந்து ராஷ்டிராவாக்குவது என்பதில் தொடங்கி இந்தியாவினுடைய அதிகாரத்தை ஒரே இடத்துல குவிக்கணும் அப்படிங்கிறதுல இருந்து ஒரு அதிபர் ஆட்சி முறையை கூட கொண்டு போயிட்டு ஒரே அதிபர் ஒரே நாடு அப்படிங்கிற லெவலுக்கு கொண்டு போய் மாநில அரசுகளை கலைக்க வேண்டும் என்கிற இந்த நோக்கத்தை எல்லாம் இப்ப முடியலனாலும் லாங் டேர்ம் என்கிற அந்த செயல் திட்டங்களோட செய்யணுங்கிற இடத்துல இருந்து மிகப்பெரிய தாக்குதலை இன்றைக்கு எல்லா அமைப்புகள் மீதும் நடத்துகிறார்கள். நீதித்துறை அதனுடைய கடைசி டார்கெட்டாக இன்றைக்கு மாறி இருக்கிறது அப்படின்னு தான் நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது. ஏன்னா 2014 வந்துட்டு 15லயே NJAC கொண்டு வந்தாங்க. TNPSC UPSC மாதிரி நாங்க எக்ஸாம்ஸ் வைப்போம் அப்படிங்கிற ஒரு மோடுக்கு கொண்டு வந்தாங்க. இது வந்து அவங்களுடைய ஆரம்பத்துல இருந்தே உறுத்திட்டு இருக்கிறது தான். ஆனாலும் கூட கம்ப்ளீட்டா கையில எடுக்கணும். இப்ப இருக்கக்கூடிய கொலீஜியம் அமைப்பு முறைக்குள்ளேயே அவங்க பல வேலைகளை பண்றாங்கிறத நம்ம வெளிப்படையா பாத்துக்கிட்டு இருக்கிறோம். அதற்குள்ளேயே சிக்கல்களை ஏற்படுத்துவது, ரொம்ப ஒரு ஸ்ட்ரெயிட் ஃபார்வர்டா இருக்கக்கூடியவங்க அல்லது இவர்களை கேள்வி கேட்கக்கூடியவர்களாக இருந்தால் எலிவேஷனே அலோவ் பண்ணாம போறது, இப்படியான பல வேலைகளை நம்ம பார்க்க வேண்டியிருக்கிறது.